திமுக கூட்டணியில் இணைந்திருக்கிறது தேமுதிக. ஒரு பந்துல சிக்ஸர் அடிக்கலாம், ஒரு ஓவர்ல ஒரு பால்ல சிக்ஸர் அடிக்கலாம், ஒரு ஓவர்ல ஆறு பாலும் சிக்ஸரா அடிச்சா எப்படி? அந்த மாதிரி அடிச்சிட்டு இருக்கிறாரு Stalin. The real political surgical strike அப்படின்னா சமகாலத்தில் ஸ்டாலின் அவர்கள் செய்து கொண்டிருக்கக்கூடிய இந்த செயல்பாடுகள் தான். அடின்னா அடி டம்மு டும்மு டும்மு டும்முன்னு. ஒண்ணு தெரியுமா உங்களுக்கு? பிரேமலதா விஜயகாந்த் அண்ணா அறிவாலயத்துக்கு வருகின்ற வரை எந்த மீடியாவுக்கும் கூட தெரியாது அவங்க இங்க வரப்போறாங்க, கூட்டணி சேர போறாங்கன்னு. இன்னும் ஒருபடி மேல போய் சொல்றேன், திமுகவின் முக்கிய அமைச்சர்களுக்கே பல பேருக்கு தெரியாது. சோர்ஸ் அப்படின்னா சொல்லுவாங்கல்ல, எல்லா சோர்ஸையும் எல்லா டோரையும் க்ளோஸ் பண்ணிட்டாரு ஸ்டாலின். ஒன்றிய அரசினுடைய உளவுத்துறைக்கு இந்த தகவல் தெரியாது. எல்லாம் ஆடி போய் உட்கார்ந்து இருக்கிறாங்க. தேமுதிக இன்றைக்கு திமுக அணியில் இணைந்திருக்கிறது. இது என்ன மாதிரியான சாதக பாதகங்களை ஏற்படுத்தும், என்ன என்ன வெற்றி தோல்வியில என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும், தேர்தலில் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறதெல்லாம் பேசணும். அதற்கு முன்பாக நீங்க ஒண்ணு வச்சுக்கோங்க. நீங்க எல்லாம் சொல்லுவாங்கல்ல, அமித்ஷா வந்து அப்படியே அசகாய சூரர், பயங்கர கில்லாடி, அட்டேங்கப்பா, அவர் வந்து வேற லெவலுக்கு, அவரெல்லாம் அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல. அந்த அமித்ஷா இந்தியாவினுடைய உள்துறை அமைச்சர், உளவுத்துறை அவருடைய கட்டுப்பாட்டுல இருக்குது. அவரால இது எதையுமே அவரால வந்து என்ன செய்ய முடியல, கண்டறிந்து கொள்ள முடியவில்லை. அவர் டென்ஷனோட உச்சத்துல இருக்கார் அமித்ஷா. அமித்ஷா கண்ணில் விரல விட்டு ஆட்டிருக்கிறார் ஸ்டாலின். ஐயாயிரம் ரூபாய் போட்டார் பாருங்க இப்ப மகளிர் உரிமை தொகை. அந்த ஐயாயிரம் ரூபாய் அவங்க அக்கௌண்ட்ல போய் விழுந்து ஸ்டாலின் வீடியோ வர்ற வரைக்கும் ஒன்றிய உளவுத்துறை அதிகாரிகளுக்கு கூட இது தெரியாது. அமித்ஷா டெல்லியில ருத்ரதாண்டம் ஆடி இருக்கிறாரு. யார்கிட்ட? அதிகாரிகள்கிட்ட. இதை கூட கண்டறிந்து உங்களுக்கு சொல்ல முடியலையா அப்படின்னு சொல்லி. அந்த அளவிற்கு எதிர்கட்சி எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியாது. எல்லாம் அதிர்ச்சி, என்னடா இது யாருக்குமே தெரியாது அப்படின்னு எல்லோரும் அந்த அதிர்ச்சியில் இருந்து எழுந்து உட்காருவதற்குள் அடுத்த அதிர்ச்சி, அடுத்த இடிய தலையில இறக்கியிருக்கிறார் ஸ்டாலின். தேமுதிக ஏன் சும்மா நீங்க ஏதாவது சொல்லுங்க சார், தேமுதிக கூட்டணிக்கு வந்தோம்னா சொல்லுவீங்க இப்படி அப்படின்னா, அப்படி இல்லை. நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னா, ஜக்கி வாசுதேவ் இப்பதான் நாலு நாளைக்கு முன்னாடி மூணு நாளைக்கு முன்னாடி சிவராத்திரி, அந்த சிவராத்திரி விழாவில் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கலந்து கொள்கிறார். கூட யார் இருக்கிறா? எஸ் பி வேலுமணி. அப்ப எல்லா ஊடகங்களும் என்ன எழுதுச்சு, எல்லாரும் என்ன பேசுனாங்கன்னா, அவ்வளவுதான், அதிமுக கூட்டணி கன்ஃபார்ம், அதிமுக பாஜக கூட்டணியில் தேமுதிக. என்கிட்டயே அதிமுகவினுடைய மூத்த நிர்வாகிகள் பல பேர் சொன்னாங்க, அண்ணே முடிஞ்சிருச்சுனே, எங்க பக்கம் வந்துட்டாங்கண்ணே, பதினோரு எம்எல்ஏ பதினோரு சீட்டு அப்படி இப்படின்னு ஆளாளுக்கு ஒண்ணு சொன்னாங்க. நான் எல்லாத்தையும் பொறுமையா கேட்டுக்கிட்டேன். திமுக காரங்களே பல பேர் முடிவு பண்ணிட்டாங்க, அவ்வளவுதான், தேமுதிக வந்து அதிமுக கூட்டணிக்கு போயிடுச்சு அப்படின்னு நினைத்து கொண்டிருந்த பொழுது அடுத்த அட்டியா இறங்கி இருக்கிறார் ஸ்டாலின்.
என்ன நடந்துச்சு பின்னணியில் அப்படிங்கிறதையும், தேமுதிக எப்படி திமுக அணிக்குள் வந்தது அப்படிங்கிறதையும் பற்றி சில செய்திகளை நாம வந்து நாட்டு மக்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமும் கட்டாயமும் இருக்கிறது. அதைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம், பேச இருக்கின்றோம். வீடியோவுக்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், Senthil Vel veechu. Tamil Kelvi மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து வாருங்கள், உங்கள் பேராதரவை தாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு, நீங்க தேமுதிகனா எந்த புரியுதுல, அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி இப்படி சொல்றேன். தேமுதிகவுக்கு நான் என்ன விளக்க நான் உங்களுக்கு அறிமுகமா கொடுக்கணும், பட் இருந்தாலும் இப்படி சொல்றேன். தேமுதிகவின் வரவு அவ்வளவு முக்கியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, எலெக்ஷனை பொறுத்தளவுல ஒவ்வொரு ஓட்டுமே முக்கியங்க, ரொம்ப யதார்த்தம், அதை விட்டுருங்க. அப்பார்ட் ஃப்ரம் the தேமுதிக அவ்வளவு வலிமையா இருக்கா சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாடு முழுக்க வலிமையாக இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத விட்டுருவோம். ஆனால் அவர்களும் அவர்களுக்கான செல்வாக்கான பகுதிகளும் இருக்கின்றன அப்படிங்கிறத அவங்க எதுல நிரூபிச்சாங்கன்னா, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் எந்த தொகுதியில? விருதுநகர் தொகுதி. விருதுநகர் தொகுதியில யாரு? மாணிக்கம் தாகூர். எந்த மாணிக்கம் தாகூர்? ஆமா, இப்ப திமுக திமுக அணிய கடுமையா, குறிப்பா திமுகவின் மீது டைரக்டா அட்டாக் பண்ணிட்டு இருக்கிறார் பாருங்க, அந்த மாணிக்கம் தாகூர் வெறும் நாலாயிரம் ஓட்டுல ஜெயிச்சார். யார்கிட்ட? இந்த தேமுதிகவினுடைய விஜய பிரபாகரன் அவர்களிடம். அந்த நாலாயிரம் ஓட்டுல அவரை ஜெயிக்க வைக்கிறதுக்கு திமுகவும் அதன் கூட்டணி கட்சிகளும் இன்க்ளூடிங் காங்கிரஸ் தொண்டர்களையும் சேர்த்து சொல்றேன், அவ்வளவு போராட வேண்டியிருந்துச்சு. அவ்வளவு பாடுபட்டு தான் வெறும் நாலாயிரம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஒரு நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றி பெற்றார் ஐயா மாணிக்கம் தாகூர். அவர் தான் இப்போ அவ்வளவு பேச்சு பேசுறாரு. அப்ப எதுக்கு இதை சொல்றேன்னா, அந்த மாதிரி சில தொகுதிகள்ல வலுவாக அவர்களுக்கும் என்ன இருக்கு, கணிசமான வாக்கு இருக்கிறது. அப்போ மாணிக்கம் தாகூர் வந்து திமுகவை நோக்கி அந்த பேச்சு பேசுறாரு, சி எம் ஸ்டாலினை நோக்கியே நேரடியாக அவ்வளவு விமர்சனங்களை வைக்கிறார். அந்த தருணத்தில் மாணிக்கம் தாகூருக்கு கடும் போட்டியை ஏற்படுத்திய தேமுதிகவை திமுக கூட்டணிக்குள்ள ஸ்டாலின் கொண்டு வந்திருக்கிறார்னா, மாணிக்கம் தாகூர் போன்றவர்களுக்கு சொல்லாமல் ஏதோ செய்தியை சொல்லுகிறாரா ஸ்டாலின் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. ஆனா ஏன் தேமுதிக இந்த அணிக்குள்ள வந்துச்சு அப்படிங்கிறதுக்கு நான் சொல்றேன். தேமுதிக இந்த அணிக்குள்ள எப்படி வர முடிஞ்சது வந்துச்சு அப்படின்னா, நீங்க விஜயகாந்த் அவருடைய திருமணத்தை நடத்தி வைத்தவரே கலைஞர், அது எல்லாருக்கும் தெரியும், அதை விட்டுருங்க. ஆனாலும் தேமுதிக இதுவரைக்கும் திமுக அணியில இல்ல, அதிமுக அணியில இருந்திருக்கு, பாஜக அணியில எல்லாம் இருந்திருக்கு. இந்த அரசு அமைந்தவுடன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகிறார். அப்ப தேமுதிக திமுக அணியில இல்ல. ஆனாலும் திமுகவிற்கு எதிரான அணியில் அவர்கள் இருந்த போதும் இந்த அரசு அமைந்தவுடன் நம்முடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் சில முக்கிய அரசியல் தலைவர்களை நேர்ல போய் சந்திக்கிறார், வாழ்த்துக்களை பெறுகிறார். அப்படி போய் சந்திச்சது யாரெல்லாம் தெரியுமா? இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியுடைய முதுபெரும் தோழர் ஐயா நல்லக்கண்ணு, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியுடைய முதுபெரும் தோழர் சங்கரையா, அப்பொழுது அவர் உயிரோடு இருந்தார் சங்கரையா சங்கரையா. அதே மாதிரி தேமுதிகவினுடைய பொதுச் செயலாளர் திரு விஜயகாந்த் அவர்கள். இவரை நேர்ல போய் பார்த்து விஜயகாந்தை பார்த்து என்ன செய்யறாரு? வாழ்த்துக்களை பெற்று வந்தார். யாரு? உதயநிதி ஸ்டாலின். யாருடைய அறிவுரையின் பெயரில்? முதலமைச்சரினுடைய அறிவுரையின் பெயர். அப்ப போய் பார்த்து வாழ்த்து வாங்கிட்டு வர்றாரு. அப்ப தேமுதிக காரங்க என்ன நினைப்பாங்க? இன்க்ளூடிங் விஜயகாந்த். ஏங்க கூட்டணி வச்சிருந்தோம், கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுக காரங்க கூட நம்மளை வந்து பாஜகவோ அதிமுகவோ நம்ம கூட்டணி வைத்த கட்சிகள் எல்லாம் கூட நம்மளை என்ன செய்யல, சீண்டல, கண்டுக்கல. ஆனால் நாம் எதிர்த்து போட்டியிட்டாலும் உதயநிதி ஸ்டாலின் வந்து நம்மளை பார்த்து என்ன செய்றாரு? மரியாதையா நம்மளை வந்து சந்தித்து வாழ்த்துக்களை பெற்று செல்கிறார் அப்படிங்கிற அந்த அரசியல் பண்பு, அந்த அரசியல் மாண்பு தேமுதிக தொண்டர்களை திமுகவின் பக்கம் நகரத் தொடங்கியது. அப்போ விஜயகாந்த் அவர்கள் காலமாகிறார். அவர் இறந்த போது தேமுதிக தொண்டர்கள் எல்லாம் உடைந்து நின்ற அந்த தருணம், நீங்க என்னை எதிர்த்து வேலை செஞ்சீங்கல்ல, என்னை எதிர்த்து போட்டிட்டீங்கல்ல அப்படின்லாம் நினைக்கல ஸ்டாலின். உடனடியாக ஓடோடி வருகிறார்கள். இந்த அரசு இயந்திரம் முடுக்கிவிடப்படுகிறது. தேமுதிக தலைவருக்கு முழு அரசு மரியாதையோடு மிக மிக கண்ணியமான ஒரு புகழ் அஞ்சலி அவருடைய இறப்பின் பொழுது அவருக்கு செலுத்தப்பட்டது. யாரால்? ஸ்டாலின் அவர்களால், திமுகவால், இந்த அரசால். கண்ணியமான ஒரு இறுதிச் சடங்கை அவருக்கு புகழ் சேர்க்கும் விதமாக, யாருக்கு? விஜயகாந்த் அவர்களுக்கு புகழ் சேர்க்கும் விதமாக மிகுந்த கண்ணியமாக, அதே சமயத்தில் முழு அரசு மரியாதையோடு இந்த அரசு அவருடைய இறுதிச் சடங்கை நடத்தி காட்டியது. அப்ப தேமுதிக தொண்டர்கள், விஜயகாந்தை நேசிக்கக்கூடியவர்கள் மேலும் ஒருபடி மேல போய் திமுகவையும் குறிப்பாக ஸ்டாலின் அவர்களுடைய இந்த அரசியல் மாண்பை, இந்த அரசியல் பண்பை அவர்கள் போற்றத் தொடங்கினார்கள். அவர்கள் திமுக கூட்டணியை நோக்கி மனதளவில் அப்பொழுதே நகரத் தொடங்கிவிட்டார். கூட்டணிக்காகத்தான் இதை செஞ்சார் நீங்க நினைக்காதீங்க. தேமுதிக கூட்டணிக்கு வரவில்லை என்றாலும் இதை செய்திருப்பார். ஏன்னா அவர் ஒரு விஷயத்துல கான்சியஸா இருக்காரு. திமுகவிற்கு வாக்களிக்காதவர்களுக்கும் சேர்த்து நன்மை செய்யக்கூடிய அரசாக இது இருக்க வேண்டும் என்பதில் அவர் உறுதி காட்டுகிறார். அப்ப அந்த அரசியல் பண்பு, அந்த அரசியல் மாண்பு அவரை எந்த பக்கம் கொண்டு வந்திருக்குது? தேமுதிக இன்றைக்கு திமுக அணியை நோக்கி வர வைத்திருக்கிறது. அப்போ ஏற்கனவே இந்த அணி வந்து மிக வலுவாக இருக்கிறது. இரண்டு நாடாளுமன்ற தேர்தல், ஒரு சட்டமன்ற தேர்தல், பல உள்ளாட்சி தேர்தல் என்று இந்த அணி வந்து தொடர் வெற்றிகளை குவித்து வருகிறது திமுக அணி. நீங்க பார்த்திருப்பீங்க. இப்போ தொடர் வெற்றிகளை குவித்து வரக்கூடிய இந்த அணி, இன்டாக்டா இருக்கிற ஒரு அணி, கிட்டத்தட்ட போதும் அப்படிங்கிற அளவுக்கு அவ்வளவுதான். இனி புதிதாக கட்சிகள் வந்தா ஒதுக்கீடு செய்வதற்கு இடம் இருக்கிறதா என்ற அளவிற்கு மிக அவ்வளவு ஹவுஸ்ஃபுல் அப்படிங்கிற மாதிரியாக ஒரு அணியில தேமுதிக போன்ற கட்சிகளை இணைத்து கொண்டு இந்த அணிக்கு மேலும் வலு சேர்த்திருக்கிறார் ஸ்டாலின் அவர்கள், மேலும் வலிமையை கூட்டியிருக்கிறார். சோ எனக்கு தெரிந்து அவர் வைத்த இலக்கு இருக்குல்ல, வெல்வோம் இருநூறு படைப்போம் வரலாறு அப்படின்னு ஸ்டாலின் சொல்கிறார் அல்லவா, அந்த இருநூறு தொகுதிகளை நிச்சயமாக இந்த தேர்தலில் திமுக வெல்லுவதற்கான அனைத்து முயற்சிகளையும் எடுக்க தொடங்கிவிட்டது. இருநூறு தொகுதிகளை திமுக நெருங்கி நின்றால் ஆச்சரியம் இல்லை. இருநூறு தொகுதிகளை திமுக அணி நெருங்கி நின்றால் ஆச்சரியம் இல்லை அப்படிங்கிற அளவிற்கு இன்றைக்கு முதலமைச்சருடைய செயல்பாடுகள். ஏன் நான் சொல்றேன்னா, பொதுவா கடந்த காலங்களில் நீங்க பாத்தீங்கன்னா தேர்தல் நேரத்துல யார் யாரோட கூட்டணி வைப்பாங்க, யார் யாரும் கூட வந்து சேருவாங்க, எத்தனை சீட்டு, இதெல்லாம் பெரும்பாலும் வந்து ஊடகங்கள் வந்து யூகித்து விடும். ஊடகவியலாளர்களுக்கு இந்த தகவல் வரும், ஊடகங்களுக்கு தகவல் கிடைக்கும். ஆனா இந்த முறை அப்படி இல்லை. ஸ்டாலின் வந்து ரொம்ப தெளிவா இருக்காரு, அதுல ரொம்ப தெளிவா இருக்காரு. மிகுந்த கவனத்தோடு இந்த கூட்டணியை அவர் வந்து என்ன செய்றார், கட்டி எழுப்பி வருகிறார், கட்டி எழுப்பி இருக்கிறார். இந்த கூட்டணி மிகப்பெரிய அளவிலான ஒரு வெற்றியை நிச்சயம் பெறும். இருநூறு தொகுதிகளை இவர்கள் வென்றால் ஆச்சரியம் இல்லை. சோ தொடரட்டும் ஸ்டாலின் அப்படிங்கிறத உறுதிப்படுத்தக்கூடிய விதத்துல இந்த கூட்டணி அமைந்திருக்கிறது. நீங்க வந்து இன்னைக்கு செய்தியாளரிடம் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. செய்தியாளர் கேள்வி கேட்கின்ற பொழுது பிரேமலதா விஜயகாந்த் சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி பதினாறிலேயே அமைந்திருக்க வேண்டிய கூட்டணி பழம் நழுவி பாலில் விழும் என்று அன்றைக்கு கலைஞர் சொன்னார், அது இப்பொழுது விழுந்திருக்கிறது, பத்தாண்டுகள் கழித்து தாமதமாக விழுந்திருக்கிறது என்று பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் சொல்லுகிறார். அப்பொழுதே விழுந்திருந்துச்சுன்னா தமிழ்நாட்டுடைய அரசியல் போக்கே மாறி இருக்கும். ஓகே, எனிவே அது இன்னைக்கு நடந்திருக்கிறது. ஒரு வலுவான பாரதிய ஜனதா கட்சி இந்த மண்ணில் துளியும் காலூன்றி விடக்கூடாது என்பதில் உறுதியாக இருக்கக்கூடிய திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்கள் தேர்தலை அதை நோக்கி காய்களை நகர்த்த தொடங்கி இருக்கிறார். இந்த தேர்தல் முடிவுகள் நிச்சயமாக அதை உரக்கச் சொல்லும் என்பதை சொல்லி, தேமுதிகவிற்கு வாழ்த்துக்களை சொல்லி, கூட்டணியை மேலும் வலுப்படுத்தி இருக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்களுக்கு, மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லி, களம் விறுவிறுப்பாக தொடங்கி இருக்கிறது. பாஜக அணியில இனிமேல் புதுசா சேர்றது கட்சிகள் இல்லை, கூட்டணிகள் முடிவாகி விட்டன. இனி யார் எந்த பக்கம் அப்படிங்கிற கேள்வியில மூணு பேர் தான் இருக்காங்க. ஒன்று பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவர் ஐயா ராமதாஸ், இன்னொன்று திருமதி வி கே சசிகலா அம்மையார், இன்னொன்று திரு ஓபிஎஸ். இவர்கள் மூவரும் என்ன செய்ய போறாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் இப்போதைக்கு கேள்வி. மற்றபடி கிட்டத்தட்ட எல்லாருமே எந்தெந்த அணி அப்படிங்கிறது நமக்கு தெரிந்து விட்டது. தேர்தல் மிகச்சில நாட்களில் தேர்தலுக்கான அறிவிப்பு வரக்கூடும். எப்பொழுது தேர்தல் தமிழ்நாட்டில் என்பது விரைவில் அறிவிக்கப்படும். தேர்தல் விறுவிறுப்புகள் தொடங்கிவிட்டன என்பதை மேலும் உறுதிப்படுத்தி இருக்கிறது இன்றைக்கு தேமுதிக திமுக கூட்டணி. அந்த விறுவிறுப்புகளோடு ஒவ்வொரு நாளும் நடக்கக்கூடிய செய்திகளை தொடர்ந்து நானும் உங்களுக்கு தருகிறேன். தேர்தல் திருவிழாவை தொடங்குவோம், அந்த தேர்தல் திருவிழாவில் பங்கெடுப்போம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு தமிழ் கேள்வியை பரிந்துரை செய்யுங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.